வணக்கம். VAAIMAI KURAL செய்திகள். செய்திகள் வாசிப்பது ஆனந்தி. தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையானது காக்கும் பணி எங்கள் பணி என்பதை முக்கிய குறிக்கோளாக கொண்டு மக்களுக்கு சேவையாற்றும் துறையாகும். பேரழிவை ஏற்படுத்தும் தீயிலிருந்து உயிர்களையும் உடைமைகளையும் காப்பதோடு இயற்கை இடர்பாடுகளான வெள்ளம், புயல், நிலச்சரிவுகள் போன்றவைகளிலிருந்தும் மனிதர்களால் ஏற்படுத்தப்படும் அழிவுகளிலிருந்தும் மக்களை காப்பதும் இத்துறையின் முக்கிய பணியாகும். துறையின் பெயருக்கு ஏற்றவாறு இத்துறை பணியாளர்கள் ஆபத்தில் உள்ள மனிதர்கள் மற்றும் விலங்குகளை பல்வேறு மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு காப்பாற்றுகின்றனர். அதன் அடிப்படையில் இன்று தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் சார்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் செம்பியம் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையத்தில் உதவி மாவட்ட அலுவலர் திரு முருகன் அவர்கள் தலைமையில் நிலைய அலுவலர் செம்பியம் சுப்பிரமேஸ்வரன் அவர்கள் உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு கற்றுக்கொண்டுள்ளார்கள். மேலும் தீயணைப்பு துறையின் சேவைகளை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டியுள்ளார்கள். நன்றி, வணக்கம்.
தெரிஞ்சுக்கிட்டோம். பசங்க இந்த இப்போ தீபாவளி வருதுல்ல, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த இந்த சிலிண்டரை பற்றிலாம் சொன்னாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி. இதெல்லாம் ஏன்னா எங்களுக்கு சுத்தமாக தெரியாமல் இருந்துச்சு, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லா சார்.
இப்போ இது மாதிரி வந்து ஒரு விபத்து உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் வீட்டு அருகிலோ ஏற்படும் பொழுது, ஆ அது அது இல்லை, இப்போ இது மாதிரி ஒரு விபத்து உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் வீட்டு அருகில் ஏற்படும் போது நீங்கள் இப்போ நம்ம கொடுத்த ட்ரைனிங் வச்சு உங்களால் ஈஸியாக
அதெல்லாம் நாங்கள் தெரிவிப்போம் சார். இந்த ஒன் ஒன் டூ ஆமாம், நாங்கள் பண்ணுவோம் சார், எல்லாம் செய்வோம். எல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க, இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எல்லாம் நாங்கள் எல்லாம் செய்வோம்.
ம் அதே
இந்த கேஸ் லீக் ஆகும்போது எப்படி பண்ணணும், வெடி வெடிக்கும் போது எப்படி பண்ணணும், இதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் செய்வோம் நாங்கள்.
அதே மாதிரி ஒரு அவசர உதவிக்கு இப்போ எந்த நம்பர் கூப்பிடுவீங்க நீங்கள்?
அதான் இப்போ மெயினாக சொன்னார் ஒன் ஒன் டூ நல்லா அது நல்லா இப்போ கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்.